கிரீன்லாந்து விவகாரத்தில் ட்ரம்பின் வரி விதிப்பு அச்சுறுத்தல்கள் ஆபத்தான சரிவை ஏற்படுத்தும் அபாயம் உள்ளதாக நேட்டோ உறுப்பு நாடுகள் கூட்டறிக்கை ஒன்றில் தெரிவித்திருக்கின்றது. Denmark, Finland, France, Germany, Netherlands, Norway, Sweden மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகளின் தலைவர்கள் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டின் கொள்கைகளுக்கு பின்னால் தாங்கள் உறுதியாக நிற்பதாக அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றனர். பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் இந்த 8 நாடுகளில் இருந்து வரும் பொருட்களுக்கு மேலதிக 10% வரி விதிக்கும் திட்டத்தை அமெரிக்கா ஜனாதிபதி நேற்று அறிவித்திருக்கிறார். இதற்கிடையில் ட்ரம்பின் திட்டங்களுக்கு எதிராக கிரீன்லாந்து மற்றும் டென்மார்க்கின் ஆயிரக்கணக்கானோர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். Denmark, Finland, France, Germany, Netherlands, Norway, Sweden மற்றும் ஐக்கிய ராச்சியம் ஆகிய நாடுகள் பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் அமெரிக்காவிற்கான ஏற்றுமதி மீது 10% வரியையும் ஜூன் மாதத்தில் அது 25% உயர்வதையும் எதிர்கொள்கின்றனர். ஆனால் அந்த கடிதத்தில் தாங்கள் டென்மார்க் ராச்சியம் மற்றும் கிரீன்லாந்து மக்களுடன் முழுமையான ஒருமைப்பாட்டுடன் நிற்பதாக அந்த நாடுகள் மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்றது. இந்த 8 நாடுகளும் நேட்டோ உறுப்பு நாடுகளாகும். மேலும் பகிர்ந்து கொள்ளப்பட்ட அட்லாண்டிக் பிராந்திய நலனாக ஆர்டிக் பாதுகாப்பை வலுப்படுத்துவதில் உறுதியாக இருப்பதாக அவை வலியுறுத்துகின்றது. இதன் ஒரு பகுதியாக கிரீன்லாந்தில் மேற்கொள்ளப்பட்ட ஆர்டிக் என்டூரன்ஸ் எனும் அழைக்கப்படும் சமீபத்திய டென்னிஸ் பயிற்சியானது இதன் பிரதிபலிப்பாகும் என்றும் அது யாருக்கும் எந்தவித அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தாது என்றும் அவர்கள் கூறுகின்றனர். ஈரானில் கடும் பொருளாதார நெருக்கடி நிலவி வருகிறது. பணவீக்கம் காரணமாக அத்தியாவசிய பொருட்களின் விலை பல மடங்கு உயர்ந்திருக்கிறது. மேலும் அரசியல் குழப்பம், வேலை வாய்ப்பின்மை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் அந்த நாட்டில் நிலவி வருகிறது. இதன் காரணமாக அந்த நாட்டு உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமோனிக்கு எதிராக கடந்த மாதம் 28ஆம் தேதி முதல் மக்கள் போராட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த நாட்டில் அனைத்து மாகாணங்களிலும் போராட்டம் பரவியிருக்கிறது. போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பொதுமக்கள் கமேனி அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். மேலும் அரசு கட்டிடங்களுக்கு தீ வைக்கும் சம்பவங்களும் அரங்கேறி வருகிறது. அதேவேளை போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மக்களை ஒடுக்கும் நடவடிக்கையில் கமேனி தலைமையிலான ஈரான் அரசு தீவிரம் காட்டி வருகிறது. கடவுளுக்கு எதிரானவர்கள் என கூறி போராட்டக்காரர்களை சுட்டுக் கொல்லும் சம்பவங்களும் அரங்கேறி வருகின்றன. இந்த நிலையில் ஈரானில் நடைபெற்று வரும் போராட்டத்தில் 5000 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். இதில் 500 பேர் பாதுகாப்பு படையினர் என்றும் அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். அதேவேளை போராட்டத்தில் 5000 பேர் உயிரிழந்துள்ளதாக ஈரான் அரசு தெரிவித்துள்ள நிலையில் 15,000 பேருக்கு மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கலாம் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் 30,000க்கு மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதில் நூற்றுக்கணக்கானோருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் போராட்டம், அரசின் ஒடுக்குமுறைகள் தொடர்பான தகவல்களை பரப்புவதை தடுக்க ஈரான் அரசு முழுவதுமான இணையதள சேவையை துண்டித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டிற்கு பெருந்தொகையான கையடக்க தொலைபேசிகளை சட்டவிரோதமாக கடத்தி வந்த நபர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். விமான நிலையத்தில் சுங்கப் பிரிவினர் முன்னெடுத்த சோதனையின் போது குறித்த நபர் கைதாகியிருக்கிறார்.
இலங்கையின் தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் அனுமதியின்றி 34 மில்லியன் ரூபாவுக்கு அதிக பெறுமதி வாய்ந்த 390 கையடக்க தொலைபேசிகள் இவ்வாறு கடத்தி வரப்பட்டிருக்கின்றது. சந்தேக நபர் தெமட்டகொட பகுதியைச் சேர்ந்த 45 வயதுடைய வர்த்தகர் ஒருவர் என தெரிய வந்திருக்கிறது. குறித்த நபர் இன்று காலை 7 மணிக்கு இந்த கையடக்க தொலைபேசிகளுடன் துபாயில் இருந்து இலங்கை விமான சேவைகள் நிறுவனத்திற்கு சொந்தமான UL 226 ரக விமானத்தினூடாக நாட்டை வந்தடைந்தமை தெரிய வருகிறது.